2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் கலைப்பிரிவில் 3 பாடங்கள் திரிய சித்தியடைந்து பவதாரணி, அதாவது சிவகுமார் பவதாரணி மாவட்டத்தில் இரண்டாவது நிலை அடைந்திருக்கின்றார். பவதாரணி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து சிவகுமார் பவதாரணி. நான் வந்து கோம்பாவில் 2ஆம் வட்டாரம் புதுக்குடியிருப்புல வசித்து வருகின்றேன். என்னுடைய தந்தையின் பெயர் சிவகுமார், தாயின் பெயர் திலகேஸ்வரி. நான் வந்து 2024ஆம் ஆண்டு காப்போத்த உயர்தரத்தில் 3A சித்திகளையும் மாவட்ட அளவில் 2ஆம் நிலையும் பெற்றிருக்கின்றேன். இந்த நிலைக்கு முதன்மை காரணமாக இருந்தது என்னுடைய பாடசாலையும் என்னுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களும் தான் முக்கிய காரணமாக இருக்கின்றனர்.
உங்களது குடும்பம், அப்பா என்ன தொழில் செய்து வரார், அம்மா எவ்வாறு இருக்கின்றார், எத்தனை அங்கத்தவர்கள் உண்டு?
எங்களோட வீட்டை நானும் எங்களோட தம்பியும் தான். எங்களோட அம்மா அப்பாவும் ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யணும்.
வேலை செய்யும். உங்களோட உயர்தரத்தில் இந்த சிறந்த பெறுபவரை பெறுவதற்கு நீங்கள் எவ்வாறு முயற்சி எடுத்தீர்கள்?
காப்போத்து உயர்தரத்தை பொறுத்தவரையில சுய கற்றல் என்பதுதான் முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. ஆசிரியர்களுடைய வழிகாட்டலுடன் எங்களுடைய சுய கற்றலும் முக்கியமான ஒன்றாக காணப்படுது. தினமும் பாடசாலையில கொடுக்கப்படுற வேலைகளை நாங்கள் வீட்டுல முடிக்கணும். அன்றாடம் படித்து வரணும், வேலைகளை முடித்தும் வரணும். எதுவும் டவுட் என்று சொன்னால் ஆசிரியர்களிடம் வந்து கிளியர் பண்ணணும். அடுத்த நாளே நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். டெய்லி படித்து முடிக்கணும், இதை டார்கெட் பண்ணி படிக்கிறேன் நான் ஒவ்வொரு விடயத்தையும்.
கலைப்பிரிவில் என்னென்ன பாடங்களை எடுத்தீர்கள்?
நான் வந்து இந்து நாகரிகம், தமிழ், புவியியல் என்ற 3 பாடத்தையும் தெரிவு செய்தேன். நான்
இந்த ஆண்டு உயர்தரத்தில் பரீட்சையை எதிர்கொள்ள உள்ள மாணவர்களுக்கு நீங்கள் எவ்வாறான கருத்தை சொல்ல இருக்கீங்க?
கட்டாயம் கடந்த கால வினாத்தாள்கள் வந்து முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. 5 வருட வினாத்தாளாவது முடித்திருக்கணும். நான் வந்து கடந்த காலம் 15 ஆண்டுகளாவது முடிச்சிருப்பேன். ஒரு ஆண்டு வினாத்தாளை கட்டாயம் 3 தடவையாவது நான் செய்திருப்பேன். கடந்த கால வினாத்தாள்கள், மாடல் பேப்பர்கள் இதெல்லாம் தேடி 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 படிக்கணும். தேடல் தான் ஒரு முக்கியமான விடயமா இருந்தது என்னட்ட.
உங்களோட எதிர்கால இலக்கு என்ன, லட்சியம் என்ன?
என்னோட வந்து சின்ன வயதுல இருந்தே நான் வந்து ஒரு லோயர் ஆகணும் என்று விருப்பப்பட்டேன். நான் ஓஎல்லையும் வந்து 7A 2B எடுத்த நான். மற்றவர்களெல்லாம் சொன்னா உயிரியல் பிரிவு போயிருக்கலாம், கணித பிரிவு போயிருக்கலாம் என்று சொன்னது. ஆனால் எனக்கு வந்து கலைப்பிரிவினூடாக ஆர்ட்ஸுக்கு போகணும், கலைப்பிரிவை முதன்மைப்படுத்தணும் என்ற ஒரு விடயத்துக்காக நான் கலைப்பிரிவினூடாக லோயர் ஆகணும் என்று ஆசைப்பட்டேன்.
பாடசாலை சமூக மாணவர்களின் கற்றல் செயற்பாட்டுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றீர்கள். இப்போ உண்மையில் மாவட்டத்தில் இரண்டாம் நிலையினை எடுத்திருக்கின்றீர்கள். அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு நீங்கள் எவ்வாறான கருத்துக்களை சொல்வீர்கள்?
நான் வந்து தொலைபேசியை வந்து பாவிக்க கூடாது என்றெல்லாம் சொல்லி பெற்றோர் சொல்றது எங்கட விட்டு அப்படி இல்லை. தொலைபேசி தந்தவங்கள் அதை வந்து நான் படிக்கிறதுக்காக பாவிச்சேன். நான் அதிக அளவா தேடலுக்காக அந்த தொலைபேசியை பயன்படுத்தினேன். நான் மொபைல் ஃபோன்களினூடாக நான் தேடி தேடி படித்தேன். நான் இந்த சமூகத்தில் உள்ள மாணவர்களும் எனக்கு அடுத்ததாக உள்ள மாணவர்களும் வந்து மொபைல் வந்து படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும். அதிக அளவா தேடல்களை முன்னெடுத்தி நல்ல சிறந்த பெறுபேறுகளையும் பெறணும் என்று சொல்லி எனக்கு அடுத்துள்ள மாணவர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி பவதாரணி. நீங்கள் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரியில் கலைப்பிரிவில் 3 பாடங்களை சித்தியடைந்து மாவட்டத்தில் 2வது நிலையை பெற்றிருக்கின்றீர்கள். நீங்கள் பல்கலைக்கழகத்தில் சட்டத்தரணியாக வெளியேற வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பும் உங்களும் எதிர்பார்ப்பும். வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
நன்றி.